மறை அலை நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாங்கள் இன்று கிளிநொச்சி ஊற்றுப்புலத்திலே நிற்கின்றோம். அண்மையில் வீதி விபத்தில் சிக்கி தன்னுடைய இடது காலை இழந்திருக்கின்ற குணசீலன் அவர்களுடைய வீட்டில் நிற்கின்றோம். வணக்கம் குணசீலன்.
வணக்கம்.
உங்களை பற்றி, உங்களுடைய குடும்பத்தை பற்றி சில வார்த்தைகள் கூற முடியுமா?
நாங்கள் ஊற்றுப்புலம் பகுதியில் இருக்கிறோம். நான், மகள், மற்றது மனைவி, மற்ற இன்னொரு மகன், அவர் யூனிவர்சிட்டியில் படிச்சு கொண்டிருக்கிறார்.
இந்த வீதி விபத்து நடந்து உங்களுடைய கால் எடுக்கப்பட்டது எப்போது?
4ஆம் மாதம் 7ஆம் தேதி.
போன வருஷம் 2024ஆம் ஆண்டு.
ஓ 24ஆம் ஆண்டு நடந்தது.
இடது கால் முழங்காலுக்கு மேலே துடையோடு எடுக்கப்பட்டிருக்கு உங்களுக்கு.
ஓ, முழங்காலிருந்து கொஞ்சம் மேலே இருக்கு.
அதுக்கு முன்னுக்கு நீங்கள் உளவள துணையாளராக பணி செய்து கொண்டிருந்தீங்க. நீங்கள் ஒரு இசை கலைஞரும், கீபோர்டு நல்லா வாசிப்பீங்க, பல இடங்களில் பலரை பயிற்றுவித்திருக்கிறீங்க.
ஓ,
அப்போ இந்த ஆக்சிடெண்ட்டை பற்றி சொல்லுவீங்களா? நீங்கள் சந்தித்த இந்த வீதி விபத்தை பற்றி சில வார்த்தைகள்.
நாங்கள் பூனேரி சந்தையில் இந்த ஆக்சிடென்ட் நடந்தது. பூனேரி ரவுண்டப் போட்டுன்னு சொல்லிட்டு அதில் உங்களுக்கு நாங்கள் MANNAR ரோட்டால் போய்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
MANNAR ஏபுரம் போய்
பூனர் சந்தியை கடந்து MANNAR ரோட்டில் போய் கொண்டிருக்கிறீங்க.
புனேரி சந்தைக்கு போய்கிட்டுருக்குறோம் MANNAR ரோட்டால்.
MANNAR ரோட்டால்.
அப்படி போய்கிட்டு கேட்க நாங்கள் வடிவாக சிக்னல் போட்டு இஞ்சால எங்கட இடது பக்கம் தான் திரும்பணும்.
ஆம்.
இடது பக்கத்தால் வடிவாக தான் திரும்பினாங்க. டிப்பர் ஒன்றையும் காணல நாங்கள். ஆனால் பின்னால் வேகமாக வந்த கிளிநொச்சி ரோட்டிலேருந்து வந்த டிப்பர் தான் வேகமாக வந்து எங்களுக்கு அடித்தது.
ஆ
முதல் அப்பாவுக்கு தான் அடி விழுந்தது. அப்போ அவர் உடனே விழுந்துட்டார். அப்போ அதுக்கு பிறகு தான் நான் முன்சிலுக்கு மோட்டர் சைக்கிளும் போட்டு மோட்டர் சைக்கிளோட போய் கரைக்கு போனாங்க. ஏன்னா இந்த காலுக்கு மேலால் சில்லு ஏறிட்டு சில்லு முன் சில்லு வந்து டிப்பர் மேலே ஏற மோட்டர் சைக்கிளும் போய் பொறுத்த உடனே முன்னுக்கு சில்லு சுற்றின உடனே அந்த சதை வந்து அப்படியே முழங்காலுக்குள்ள அள்ளு போட்டுட்டுது.
சரி. ஆ
எலும்பு இருந்தது, சதையெல்லாம் அள்ளு போட்டு நரம்புகளெல்லாம் மறந்து சதையை தண்டுட்டு.
ஆ
அதுக்கு பிறகு தான் அப்பாவும் பார்த்தா அப்பாவும் வலது கால் கீழே பாதம் கலண்டுட்டுது. கலண்டு ரெண்டு பேரும் எனக்கு ஒன்றும் உடனே மயங்கிட்டேன் அதில்.
ஆ
அப்புறம் என்ன நடந்துன்னு தெரியாது. அதுக்கு பிறகு பூனேரி ஆஸ்பத்திரியிலான் முதல் உதவி வந்து இந்த கிளிநொச்சி ஹாஸ்பிட்டல் அனுப்பினேன்.
கிளிநொச்சி கொண்டு வந்தது.
ஓ
கிட்டத்தட்ட எத்தனை நாட்கள் வைத்தியசாலை இருந்திருப்பீங்க?
2.5 மாதம்.
2.5 மாதமாக தொடர்ந்து இருந்தீங்க.
ஓ, 2.5 மாதத்துக்கிட்ட இருந்தது.
அந்த புண்ணாரி தான் வீட்டை வந்திருக்கிறீங்க.
ஓ
குணசீலன், இப்போ உங்களுக்கு துடையோட இந்த கால் போயிருக்கு, இந்த இதோட அதோட இந்த கால் புதுசாக போடப்பட்டிருக்குது.
ஓ இவ்வளோ தூரம். ஓ ஓ ஓ
அப்போ நீங்கள் நடக்கிற போது எப்படி இருக்கும்? வளைந்து கொடுக்குமா அல்லது அது
கொஞ்சம் சுகமாக இருக்குது. சாடையாக ஒரு மடிப்பு வரக்கூடிய மாதிரி.
ஆ ஆ இருந்தாலும்
நான் பாருக்கு நன்றி சொல்லணும். வேணுண்டா இந்த கால் போடுறதுக்கு ஜெய்ப்பூர் அங்கே கேட்டுனா 1.5 லட்சம் ரூபா முடிய மாட்டாங்க. அப்போ அந்த பிரச்சனை ஒன்று இருந்தது. அப்போ நீங்கள் வந்து வர சொன்னபடியாக நான் உடனே வந்து உங்களோட சப்போர்ட்டெல்லாம் இதாக போட்டது.
இது எங்களுடைய அமதிக்கரங்கள் சென்டர்லாம் நீங்கள் போட்டிருக்கிறீங்க மாங்குளத்தில்.
ஓ ஓ
அது உண்மையிலேயே எங்களுடைய OMI ஃபார்மரும் LPR ஃபவுண்டேஷனும் மெத்தா ஃபவுண்டேஷனும் ஒரு இப்படியான பணிகளை கடந்த 11 ஆண்டுகளாக செய்கிறபடியினால அந்த ஸ்தாபனங்களுக்கும் நாங்கள் இந்த வழியில் நன்றியை சொல்லுகிறோம்.
ம் ம்
அப்போ இந்த வீதி விபத்தில் உண்மையிலேயே யாரில் பிள்ளைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ தான் டிப்பர் தான் எங்களை பின்னால் வந்து அடித்தது. முதல்ல அப்பாவுக்கு தான் அடித்தேன்.
பின்னால் வந்து அடித்ததா?
ஓ பின்னால் வந்து அங்கே ரவுண்டை போடு வேகமாக தான் வந்து
அப்போ அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் உங்களோட பார்வையில் நீங்கள் சொல்லக்கூடியதாரு?
அந்த டிப்பர் ஓடின டிரைவர் கொஞ்சம் அவதானமாக இருந்திருந்தா அதில் பார்த்தாக்கள் என்ன ஃபோன் கதைச்சு கொண்டு தான் வந்தவர்.
ஃபோன் காய்ச்சி கொண்டு
ஃபோன் கதைச்சு கொண்டு வந்து அந்த ரவுண்டை போட்டால வேகமாக திருப்பினார்.
வேகமாக திருப்பினது. அது வேகம் உண்டு, அதிவேகம் உண்டு, ரெண்டாவது ஃபோன் காய்ச்சி கொண்டு வந்தது.
அப்போ அந்த ஓ ஃபோன் கதைச்சு கொண்டு வந்து அவதானம்
அப்போ அவர் உண்மையாக அவதானம் இல்லாமல் தான் வந்திருக்கிறார். இன்றைக்கு வீதி விபத்துகள் நடக்கிறதுக்கு எது பிரதான காரணமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
முக்கியமாக ஃபோன் கதைக்கிறது உண்டு. ரவுண்டாக போட்டுக்குள்ள முடைக்கிற முக்கியமான இடம் ஒரு கொஞ்சம் மிஸ் பண்ணினாலும் கடைகளுக்கு போயிரும் வாகனம்.
ம் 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 ம்
மற்றது ரெண்டாவது குடிச்சிட்டு வாராக்கள், மற்றது இந்த கள்ள மண்ணுகளை ஏற்றுறாக்கள், அந்த அந்த பிரச்சனை.
குடிச்சிட்டு வராங்க. அந்த பிரச்சனை
இப்படியானாக்கள் தங்கட அவசரத்தில் முன்னுக்கு வாராள மறந்துடுவேன்.
மறந்துடுவேன். குறிப்பாக மதுபோதையை முற்றாக தவிர்ப்பதும் அலைபேசியை பயன்படுத்துவதையும் வாகனத்தை செலுத்துபவர்கள் முற்றாக தவிர்த்து செல்லுகிற போது வீதி விபத்துக்களை நிச்சயமாக குறைக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை நீங்கள் தந்திருக்கிறீங்க.
ம் ம் ம்
உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றிப்பா.